ஓம் ஸ்ரீ நமோ குலதேவதா ஐயனாரப்பனே போற்றி. ஐயா வணக்கம். என் பேர் பாலச்சந்தர். நான் சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் என்ற ஊர்லேருந்து பேசுகிறேங்க. இந்த வகுப்புக்கு நான் எப்படி வந்தேன்னா, எனக்கு பொதுவாகவே ஜோதிடத்தை பற்றி ஒரு ஆர்வம் இருந்துச்சு. அதை யாருக்கிட்ட கற்றுக்கலாம் அப்படிங்கிற தேடலில் நான் இருந்தேன். அப்போ என் கூட ஒர்க் பண்ண நண்பர் ஒருத்தர் இருக்கார். அவர் பேர் கருப்பண்ணன். அவர் வந்து பாரம்பரியம் படித்து சர்டிஃபிகேட்லாம் வாங்கிட்டார். அவர் வந்து நான் ALP படிக்கிறேன், படித்து முடிச்சிட்டாரு, இது துல்லியமாக இருக்குது அப்படின்னு எனக்கு சொன்னார். நானும் சரி பார்க்கலாம் அப்படின்ட்டு ஆப்பெல்லாம் இன்ஸ்டால் பண்ணிட்டு ஒரு 6 மாதமாக எங்கே அப்ளை அவர்கிட்ட கேட்கல. நான் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்துட்டு இருப்போம். ஒரு நாள் இன்ஸ்டாகிராமில் வந்துச்சு, நான் அப்ளை பண்ணேன். அப்போ வந்து ALP ஆஃபீஸிலேருந்து ஃபோன் பண்ணாங்க, இந்த மாதிரி கிளாஸ் இன்னும் 2 நாள் ஆரம்பிக்கும் போது நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க, 15 நாளில் நீங்கள் எப்படி பலன் எடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் எப்படி 15 நாளில் பலன் எடுக்க போகிறேன் அப்படின்னு உள்ளுக்குள்ளே ஒரு எண்ணம். ஆனால் அவர் கான்ஃபிடெண்ட்டாக சொன்னாங்க, நீங்கள் 15 நாளில் பலன் எடுக்கலான்னு. பொதுவாகவே எனக்கு அந்த 12 ராசி கட்டம், 27 நட்சத்திரங்கள் எல்லாம் கொஞ்சம் மனப்பாடமாக தெரியும். அதனால் சரி நாமளும் முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு தான் நான் உள்ளே வந்தேன். உள்ளே வந்து பார்த்தோன்னே தான் தெரியுது, இவங்க எளிமையான முறையில் அந்த 5 விதிகளை கொடுத்தாங்க. ஐயா pothuvudaimoorrthy ஐயாவுக்கு நன்றி. இத்தனை நாளும் எனக்கு வந்து பாடம் எடுத்த குருமார்கள் அனைவருக்கும் நன்றி. என் கோச் வரதா சார் அவர்களுக்கும் நன்றி. என்னன்னா ஜோதிடத்தை இந்த அளவுக்கு எளிமையாக யாரும் சொல்லித் தருவாங்களா எனக்கு தெரியல. என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிறப்ப சொல்லுவார், பாரம்பரியத்தில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ஜோதிடம் கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னாரு. ஆனால் இந்த ALP முறையில் வந்து ரொம்ப எளிமையாக எல்லாருக்கும் புரிகிற வகையில் நீங்கள் சொல்லிக் கொடுத்துருக்கீங்க. நானும் என் உறவினர்கள் மற்ற நண்பர்களுக்கெல்லாம் அவங்க ஜாதகத்தை பார்த்து பலனெலாம் சொல்லியிருக்கேன். அவங்களும் துல்லியமாக இருக்குது, பரவாயில்ல அப்படின்னாரு. இந்த பேசிக் கிளாஸே எனக்கு வந்து இவ்வளோ உபயோகமாக இருந்திருக்கு. மேலும் நான் வந்து அட்வான்ஸ் கிளாஸு தொடரணும்னு ஆசைப்பட்றேன். அதனால் ஐயாவோட அருளாலையும் மற்ற குருமார்களோட அருளாலையும் நான் மேலும் அட்வான்ஸ் கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். நன்றி.